கருவில் இருக்கிற சிசுவை அழிக்கிறது தப்புன்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா நானும் சொல்லட்டுமா, ஒரு வாட்டி தான் பிறக்க போறோம். அந்த ஒரு வாட்டி அவனுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்னு ஆசை அவனுக்கு இருக்காதா? ஆண் குழந்தைகள் பிறக்கிற எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு, சுத்தமாக குறைஞ்சிருச்சு. இன்னும் போகிற போக்க பார்த்தா எப்படியும் வருங்காலத்தில் ஒரு ஆம்பளை ரெண்டு பொம்பளையை கல்யாணம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். இதை கவர்மெண்ட் கண்டுக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு டாக்டருக்கு பிறந்த ரெண்டுமே பொம்பளை பிள்ளை தான் அப்படின்னு ஏதாவது நீங்கள் ஒரு டாக்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் கேள்விப்படலை. சரியா? நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
அரசுக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது. இவன் சொல்கிறத கேட்டு அந்த கருத்தை ஆதரித்து வேலை பார்க்கணுன்றது வேலை கிடையாது. அரசுக்கும் கிடையாது, மக்களுக்கும் கிடையாது. ஏன் அவனோட வீட்டில் வாழ வைக்கிறதே ஒரு பெண்ணு தான். அவங்க தாயாகட்டும் சகோதரியாகட்டும் அவங்க எல்லாருமே பெண்கள் தான். இவன் எப்படி பெண் குழந்தைகளை வந்து வேண்டாம், பெண் குழந்தையா இருந்தால் அழிச்சிருங்க, ஆண் குழந்தைகளை பெற்றுக்கோங்க, இது என்ன இது விஷயம்? இதெல்லாம் ஒரு கருத்தா? இதெல்லாம் இப்படி கருத்து போடுறதுக்கு அவனுக்கு யார் சுதந்திரம் கொடுக்குறா? ஆண் குழந்தைகளோட எண்ணிக்கை குறைந்திருக்கு அப்படின்னு அவன் சொல்ல வரான். எந்த எண்ணிக்கையை வச்சு அவன் சொல்ல வரான்? அப்படியே குறைந்தாலும் பெண் குழந்தைகளை அதுக்காக அழிக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? இது பேச்சு சுதந்திரமே கிடையாது. ஒருத்தவங்களுடைய உணர்வுகளையும் ஒருத்தவங்களுடைய உள்ள இருக்கிற அந்த ஆழமான சிந்தனைகளையும் அழிக்கிற ஃப்ரீடம் இதெல்லாம். ஒரு பெண் சிசு கொலையை நீ ஆதரிச்சு பேசுறன்னா நீ ஒரு மனித குலத்துக்கே ஒரு இழுக்கு. பெண்கள் நாட்டின் கண்கள், ஓகேவா? ஸோ பெண்கள் வீட்டையும் கட்டி காக்கின்றனர். ஸோ இப்படி ஒரு பொசிஷன்ல இருக்கிற பெண்களையே நீ பெற்றுக்கொள்ள கூடாதுன்னு நீ வந்து பேசுறியே, உன்னை நீ என்ன சொல்லலாம்? உன்னை ஒரு மனுஷனை மனுஷனா பாரு. அதுனா பொண்ணை பெற்றுக்க கூடாது, ஆணை பெற்றுக்க கூடாது, எதுக்கு இப்படி பேசுறீங்க? எங்கேருந்து வருது உங்களுக்கு இந்த மாதிரி யோசனை? உங்க வீட்டில் நினைச்சிருந்தா நீ இன்னைக்கு இருந்திருப்பியா? உங்க அம்மா இருந்திருப்பாங்களா?
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் புஷ்பாவதி மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குடி பகுதியில் ஒரு யூடியூபர் பெண் சிசு கொலையை ஆதரிக்கும் வகையில் வீடியோ வெளியிட்டிருக்காரு மேம். அதில் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு, பெண்கள் கருவில் இருக்கும்போதே அது பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெற்றுக்கலாமா வேணாமான்ற முடிவு எடுக்கணும், அரசும் இதுக்கு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மாதிரி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பெண் சிசு கொலைக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்டு இப்போ அவரை வந்து கைதும் பண்ணியிருக்காங்க மேம். இதை எப்படி பார்க்குறீங்க மேம்?
இது ரொம்ப வரவேற்கிறேம்மா. கைது பண்ணதை வரவேற்கிறேன். நீங்கள் வேற எதுவும் நினச்சிக்காதீங்க. அரசுக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது. இவன் சொல்கிறத கேட்டு அந்த கருத்தை ஆதரித்து வேலை பார்க்கணுன்றது வேலை கிடையாது. அரசுக்கும் கிடையாது, மக்களுக்கும் கிடையாது. இது ரொம்ப தவறான கருத்து. ஏன் அந்த பையனுடைய மனசில் இப்படி வந்ததுன்னு தெரியல.
ஆனா அவன் மனசுல ஏன் இவ்வளோ பாதிப்பை, ஒருவேளை அவனுடைய குடும்பத்துல வந்து ஏதாவது ஒரு பெண்ணால் அவன் பாதிக்கப்பட்டிருக்கானா என்ன நமக்கு புரியல சைக்காலஜிக்கலா. ஏன் ஒரு பெண் வந்து ஏன் பெண்ணை வந்து ஏன் கருவிலேயே அழிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு புரியல. அந்த பெண்ணு தான் எல்லாருமே, நம்மளுடைய தமிழ்நாட்டு தலைவியா இருக்கட்டும், இந்தியாவை ஆண்ட தலைவியா இருக்கட்டும், எல்லாமே பெண்கள் தான். ஏன் அவனோட வீட்டுல வாழ வைக்கிறதே ஒரு பெண்ணு தான். அவங்க தாயாகட்டும், சகோதரியாகட்டும், என்ன சொல்றது, அவங்களோட பாட்டி ஆகட்டும், எல்லாருமே அவங்க எல்லாருமே பெண்கள் தான். இவன் எப்படி பெண் குழந்தைகளை வந்து வேண்டாம், பெண் குழந்தையா இருந்தா அழிச்சிருங்க, ஆண் குழந்தைங்களை பெற்றுக்கோங்க. நானும் பார்த்தேன், அந்த வீடியோ பார்த்துருந்தேன். ஆண் குழந்தைங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. இது என்ன இது விஷயம்? இதெல்லாம் ஒரு கருத்தா? இதெல்லாம் இப்படி கருத்து போடுறதுக்கு அவனுக்கு யார் சுதந்திரம் கொடுக்குறா?
ஃபர்ஸ்ட் அது கருத்து கணிப்புலேயே இருக்கான்னு தெரியல. ஏன்னா ஆண் குழந்தைகளோட எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆண் குழந்தைகளோட எண்ணிக்கை குறைந்திருக்கு அப்படின்னு அவன் சொல்ல வரான். எந்த எண்ணிக்கையை வச்சு அவன் சொல்ல வரான்? அப்படியே குறைந்தாலும் பெண் குழந்தைகளை அதுக்காக அழிக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? இல்லையே. ஏன் பெண் குழந்தைகளை அழிக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒரு வீட்டில் அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மா, அவங்க வீட்டில் அவங்களுடைய மூத்த நினச்சிருந்தா அவங்க அம்மா பிறந்திருப்பாங்களா? இல்லை இவனுக்குமே ஒரு சகோதரி கிடைச்சிருக்குமா? நாளைக்கு இவனோட மனைவி ஆக போறவள ஒரு பெண் தானே. ஏன் அதெல்லாம் அவங்க யோசிக்கல? இந்த மாதிரி ஒரு சுதந்திரத்தை கொடுக்கறது யாரு? நம்மளே இதெல்லாம் பேச்சு, இது பேச்சு சுதந்திரமே கிடையாது. ஒருத்தவங்களுடைய உணர்வுகளையும் ஒருத்தவங்களுடைய உள்ள இருக்கிற அந்த ஆழமான சிந்தனைகளையும் அழிக்கிற ஃப்ரீடம் இதெல்லாம். இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரீடமே கிடையாது. சொல்ல எனக்கு உரிமை இல்லையா நாங்கள் பேசுறதுக்கு? இதெல்லாம் ஒரு உரிமையாப்பா தம்பி? இதெல்லாம் உனக்கு உரிமையா? ஒரு பெண் சிசு கொலையை நீ ஆதரிச்சு பேசுறேன்னா நீ ஒரு மனித குலத்துக்கே ஒரு இழுக்கு. நீ வந்து மனிதனா இருக்கிறதுக்கே லாயக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். நாளை
அதுலயும் அவர் என்ன சொல்றாருன்னா, முதல் குழந்தைய நான் சொல்லலை, முதல் குழந்தை வந்து பெண்ணா பிறந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, ரெண்டாவது வர்றது மூணாவது வர்றது அந்த மாதிரி பிறக்கிற குழந்தைகளை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஸ்கேன் பண்ணி பார்த்தால் இரண்டாவது குழந்தை பெண்ணாக இருந்தால் என்ன தவறு? மூன்றாவது குழந்தை பெண்ணாக இருந்தாலும் என்ன தவறு? அது ஒரு குழந்தை, அது ஒரு உயிர். அதை உயிராக தான் பார்க்கணுமே தவிர ஆண் பெண்ணுன்னு பேதமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. எதுக்கு அதை பிரிச்சு பார்க்குறீங்க? ஏன் ஆண் குழந்தை தான் வந்து நம்ம குழந்தைங்க பெற்றோர்களை பார்த்துருக்கணும்னு ஏதாவது சட்டங்கள் இருக்கா? இல்லை அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கா? எத்தனை வீட்டில் வந்து ஆண் பிள்ளைகள் பார்க்காமல் பெண் பிள்ளைகள் மட்டுமே பேணி காத்து கொண்டிருக்கிறார்கள் இன்னும் கூட இன்று வரை பெற்றோர்களை. நம்மளை ஜென்ரலாக பார்த்தீங்கனாலே ஆம்பளை பையன் வந்து அடுத்த பொண்ணு வந்து மாறிடுவான் அப்படிலாம் கருத்துக்கள்லாம் இருக்குது. உண்மையிலேயே அதெல்லாம் வந்து பெரியவங்க சொன்னதெல்லாம் தவறு கிடையாது. சில பெண்கள் வரும்போது அந்த மனைவி அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் பாசிட்டிவாக? எப்படின்னா வர பெண்ணை பொறுத்து அவங்களோட வாழ்க்கையும் அவன் பார்க்கணும், அவனோட குழந்தையும் பார்க்கணும், அப்படியே மாறிடுறாங்க. ஆனால் பெண்கள் அந்த மனநிலையிலேருந்து கண்டிப்பாக மாற மாட்டாங்க. அந்த மகனை கல்யாணம் செய்த பெண்ணாக இருக்கட்டும், அவளுடைய பெற்றோர்களை மனதளவிலும் உடலளவிலும் பாதுகாத்து கொண்டு தான் இருப்பாள். அதே மாதிரி நம்ம வீட்டு பொண்ணு என்னைக்குமே அம்மா அப்பாவை விடவே மாட்டாங்க.
அந்த எண்ணங்கள் எப்பவுமே உங்களுக்கு ஐயோ அம்மா பார்த்துக்கணும், நம்ம சம்பாதிச்சால் அம்மாவுக்கு கொடுக்கணும். பெண்கள் நாட்டின் கண்கள், ஓகேவா? ஸோ பெண்கள் வீட்டையும் கட்டி காக்கின்றனர். ஸோ இப்படி ஒரு பொசிஷனில் இருக்கிற பெண்களையே நீ பெற்றுக்கொள்ள கூடாதுன்னு நீ வந்து பேசுறியே, உன்னை நீ என்ன சொல்லலாம்? உன்னை அவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் ஹெவியாகவே கொடுக்கணும். இந்த மாதிரி மனுஷங்களுக்கு ஒரு உயிரை உயிராக பார்க்கணும். ஒரு ஆண் பெண் என்ற பேதத்தை பிரித்து பார்க்கவே கூடாது. ஆணாகட்டும் பெண்ணாகட்டுமே, யார் வந்து பெற்றோர்களையும் இந்த நாட்டையும் நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களையும் அன்போடு யார் நடத்துகின்றார்களோ அவர்கள் நல்ல மனிதர்கள். ஒரு மனுஷனை மனுஷனா பாரு, அதுனா பொண்ணை பெற்றுக்க கூடாது, ஆணை பெற்றுக்க கூடாது, எதுக்கு இப்படி பேசுறீங்க? எங்கேருந்து வருது உங்களுக்கு இந்த மாதிரி யோசனை? உங்க வீட்டில் நினைச்சிருந்தா நீ இன்னைக்கு இருந்திருப்பியா? உங்க அம்மா இருந்திருப்பாங்களா? அப்ப ஆண் ஆண் மட்டும்தான் இருக்கணும், ஆண் ஆணை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தானே மேம் இருக்கு.
அதான் அந்த மாதிரி ஒரு வெற்றிடமான இடங்களைத்தான் தேடி போகின்றனர் மனிதர்கள். இன்றைய இளைஞர் சமுதாயம் ஆணை ஆணை திருமணம் செய்து கொள்வதும் பெண்ணை பெண்ணை திருமணம் செய்வதும் இதெல்லாம் வந்து ஒரு முறையற்ற செயல்கள். இதெல்லாம் ஒரு முறையற்ற செயல்கள். கேட்டால் எங்களுக்கு ஒரு மூன்றாம் பாலினம். மூன்றாம் பாலினம் என்பது பிறப்பிலேயே வருபவர்களை நாம் ஆதரிக்கின்றோம். பிறப்பிலேயே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த உணர்வுகள் பெண்ணை போன்று வாழ்வதும் பெண்ணை போன்ற செயல்களில் ஈடுபடுவதும் அவர்கள் பிறப்பிலேயே இருக்கின்ற நம்பர்களை அவங்கள நம்ம எப்பவுமே குறை சொல்லலை அவங்கள அந்த வகையில். ஆனால் சில ஆண்கள் நாங்கள் பெண்களாகத்தான் மாறுவோம், அது ஒரு பிஸ்னஸாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதை எப்பவுமே நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது. அதில் யாருக்குமே உடன்பாடு கிடையாது. அப்படி நம்ம நினைத்தால் கூட எவ்வளவு ஆண்கள் பெண்களாக மாறணும்னு நினைக்கிறாங்க. எதுக்கு? அந்த பெண் என்றால் கருணை, அன்பு, உணர்வுபூர்வமாக நடந்து கொள்ளுதல், பொறுப்பு எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. ஆணே பெண்ணா மாறணும்னு நினைக்கும் போது நீ பெண்ணு பெண்ணே வேணான்னு சொன்னா என்ன அர்த்தம் அது? இவனையெல்லாம் எந்த பனிஷ்மெண்ட், ஹெவி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், லைஃப் இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுக்கணும் அவனுக்கு.
இப்போ கருவில் இருக்கக்கூடிய பாலினத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யலாம் மேம்?
செக்ஷன் 312லேருந்து 16 வரைக்கும் கருச்சிதைவு செய்கிறது. இது எல்லாமே வந்துட்டு அந்த குழந்தைகள் 20 வாரங்கள் உட்பட்ட குழந்தைகளை கருச்சிதைவு செய்யலாம். அது டிபெண்ட்ஸ் அப்பான் மெடிக்கல் இஷ்யூஸ். அந்த குழந்தைக்கு ஹார்ட் பீட் ப்ராப்ளமோ இல்லை உறுப்புகள் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதோ இல்லை மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் இருந்தால் 20 வாரத்திற்குள் அந்த குழந்தைக்கு நம்ம கருச்சிதைவு செய்யலாம். அது இல்லை அப்படின்னா செய்யக்கூடாது. அப்படி இல்லைன்னா 312லேருந்து 16 வரைக்கும் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் பண்ணலாம். இதை தெரிஞ்சுக்கிறதே முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதே தவறு தான். ஒரு குழந்தை நமக்கு கொடுக்குற, நமக்கு இப்போ நீங்கள் நிறைய நவடேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ காலகட்டத்தில் நிறைய ஃபர்டிலிட்டி சென்டர் தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நிறைய நிறைய எங்கே பார்த்தாலும் இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம இதெல்லாம் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். நீங்களாம் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க ஃபர்டிலிட்டி சென்டர்னா என்னன்னு. ஆனால் இப்போது
நிறைய பேர் வீட்டிலேயே குழந்தை பிறந்திருக்கு, என்ன பாலினம் தெரியாம.
நம்மளுடைய தாத்தா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான், பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே டெலிவரி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. எங்கே ஆச்சுன்னா அவங்களுக்குலாம் ஹாஸ்பிட்டல் கூட இருக்காது, எந்த டீட்டெயிலுமே இல்லை. என்னுடைய 6வது குழந்தை 7வது குழந்தை வந்து வீட்டிலே பிரசவம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறி மாறி காலங்கள் மாறி ஃபர்டிலிட்டி சென்டர் ஒரு தெருவுக்கு ஒன்று இருக்குது.
தெருக்கு ஒரு ஃபர்டிலிட்டி சென்டர் வச்சுருக்காங்க. ஏன்? அந்த குழந்தை வந்து நமக்கு ஒரு குழந்தை வேணும், நம்ம வாழ்க்கைக்கு வேணும். நம்ம எவ்வளோ பேர் வந்து அந்த இன்றைய காலகட்டத்தில் பேரண்ட்ஸ்லாம் குழந்தைங்க இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கல்யாணமானவங்கலாம். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை வேணும், எனக்கு என்னுடைய பேர் சொல்கிறது வேணும், நாளைக்கு எனக்கு ஒரு துணை வேணும், அந்த குழந்தையை நல்லா படிக்க வைக்கணும், நான் அந்த குழந்தைக்கு ஒரு அர்த்தமாக இருக்கணும், வாழ்க்கை கொடுக்கணும் அப்படிலாம் நினச்சி அதுக்காக தானே ஓடுறாங்க எல்லாருமே. இதில் வந்து எனக்கு ஆண் குழந்தையா கொடு, பெண் குழந்தையா கொடுன்னு யாரும் போய் கேட்கறது கிடையாது. எனக்கு ஒரு குழந்தை வேணும், என் வாழ்க்கைக்கு எனக்கு ஒரு குழந்தை வேணும், கணவன் மனைவியாக நாங்கள் இருக்கோம், எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு குழந்தை வேணும் தான் போகிறாங்களே தவிர எனக்கு ஆண் குழந்தை மட்டும் கொடு, பெண் குழந்தை மட்டும் கொடுன்னு யாரும் கேட்கல. ஃபர்டிலிட்டி சென்டரில் சம்டைம்ஸ் ட்வின் பேபி கூட வருது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இரட்டை குழந்தைகளாக பிறக்கிறாங்க. பெரும்பாலும் அது நடந்துட்டு இருக்கு. அதுக்காக எனக்கு வேண்டாம், ஆண் குழந்தை மட்டும் கொடு, பெண் குழந்தை கொடுக்காது யாரும் சொல்றது கிடையாது. இந்த மாதிரி அங்கங்கே சில என்ன சொல்றது ஒரு தற்குறிங்க எல்லா மாதிரி வதந்திகளை பரப்பிக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அது முதல்ல அதெல்லாம் தடை செய்யணும். பேச்சுரிமைன்றது நல்லதை மட்டும் பேசுறதுக்கு தான் நம்ம உரிமையை எடுத்துக்கணும். கண்டதே நினைச்சதெல்லாம் பேசிட்டு இது பேச்சுரிமையெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்புறம் இன்னொரு கருத்தையும் முன்வைக்கிறார் மேம். இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்கள் வந்து தகாத உறவுக்கு போயிட்டு லவ் பண்றேன்ற பேர்ல நிறைய பேர் கர்ப்பமாகி அந்த கருவை வந்து இல்லீகலாக கலைக்கிறாங்க, அதை வந்து சிசு கொலையில வந்து சேர்க்க மாட்றாங்க. இப்போ நான் சொல்ற கருத்தை மட்டும் எப்படி சிசு கொலையில சேர்க்கிறாங்கன்னு ஒரு காரணத்தை முன்வைக்கிறார் மேம்.
சிசு கொலை அதுல கூட பெரும்பாலும் அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. அந்த குழந்தைய வந்து அந்த மாதிரி தகாத முறையில் கருத்தரித்து வரும் குழந்தைகளை வந்து கொண்டு போய் ஆசிரமத்துல விட்டுடுறாங்க, இல்லையா அவங்களே வளர்த்துக்கிறாங்க. ஸோ யாருமே வந்து அந்த குழந்தை கொலை செய்யணும்லாம் பெரும்பாலும் நினைக்கிறது கிடையாது. அந்த மாதிரி எனக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் ரொம்ப ரேர் கேசஸ் தான். அந்த மாதிரி குழந்தைங்களை கொண்டு போய் ஆசிரமத்திலேயோ இல்லையா யாராவது இந்த குழந்தைங்களை வந்து வித்துடுறாங்க. என்னால் அந்த குழந்தைய வளர்க்க முடியாது எனக்கு, ஏன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ற மாதிரி குழந்தைங்களை வித்துடுற நிறைய இப்போ நான் பார்த்துட்டு இருக்கோம். அதையும் வந்து தடை செய்யணும், ஓகேவா? ஆனால் வேற என்ன பண்ண முடியும்? சில விஷயங்களை வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக அவாய்ட் பண்ண முடியாமல் எவ்வளோ பெண்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறதில்ல. சில டைமில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி கூட நாங்கள் அபார்ஷன் பண்ணுறதெல்லாம் உண்டு. கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி அந்த குழந்தையோட வயதை, அந்த கருத்தரித்த பெண்ணுடைய வயதை முன்னிட்டு கோர்ட்டில் உத்தரவு வாங்கி அபார்ஷன் பண்ணுறவங்களாம் கூட இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் தான். நீ வந்து பெண்ணே பெற்றுக்க கூடாது, அந்த பொண்ணு கூட எந்த குழந்தையாக இருந்தாலும் கூட அதை விட்டுட்டு வரவங்களும் இருக்காங்க. அந்த குழந்தை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முறையற்ற முறையில் கருவுற்றிருக்கும் பொண்ணு வந்து அந்த குழந்தைய வேண்டான்னு எங்கேயாவது கொடுத்துடுறாங்க, இல்லையா அவங்களே வளர்த்துக்கிறாங்க, இல்லை நான் சொன்ன மாதிரி ஆசிரமத்தில் விட்டுறாங்க. ஆனால் பெண் குழந்தையா இருந்தால் மட்டும் நான் விட்டுறேன், ஆண் குழந்தையா இருந்தால் நான் மட்டும் முறையற்று இருந்தால் அந்த பொண்ணு வளர்த்துக்குமா? வளர்க்காது. எதுவாக இருந்தாலும் எந்த குழந்தையா இருந்தாலும் எனக்கு அந்த குழந்தை வேண்டாம், ஏன்னா என் வாழ்க்கைக்கு நாளைக்கு பிரச்சனையாக வந்துரும்னு சொல்லிட்டு வேற இடத்துல கொண்டு போய் விட்டுறாங்க. ஆனால் கொலை செய்கிற அளவுக்குலாம் யாருமே பெரும்பாலும் கிடையாது.
அப்படி இருக்கவும் கூடாது.
இந்த மாதிரி அன்அஃபிஷியலாக அவங்க கர்ப்பமாகறாங்க அப்படின்னா அவங்க அந்த கருவை கலைச்சாலுமே இதுக்கு வழக்கு பதிவு இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்குது. அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த குழந்தையுடைய கருவுற்றிருக்கும் பெண்ணுடைய வயதை பொறுத்து அதுக்கும் வந்து உத்தரவு வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் முறையாக தான் அதை செய்வாங்க. எடுத்த உடனே எனக்கு இப்படி ஆயிடுச்சு நான் அபார்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படிலாம் அந்த மாதிரிலாம் ஈஸியாக நம்ம பண்ணிட முடியாது.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
நன்றி.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.